மேலவளவு முருகேசனை கொல்றதுக்கு திடீர்னு ஒரு கும்பல் வந்து கொன்றுல. மந்தையில் அவன் கூட்டம் கூட்டுறான், நாடுங்கிற அமைப்பு முறை இங்க கூட்டுறான், கூட்டம் கூட்டம் கூட்டுறான். கூட்டத்தில் வெளிப்படையா பேசுறான், முடிவெடுக்கிறான். இது கவர்மெண்ட் உங்களுக்காக ஒதுக்கி இருக்கலாம், ஆனா நாங்க விட மாட்டோம், இது எங்களுக்கான பஞ்சாயத்து. எங்க ஆள் உட்கார்ந்த நாற்காலியில ஒரு பறைய உட்கார நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம். எவனாவது மீறி விண்ணப்பம் தாக்கல் செய்தால், வேட்புமனு தாக்கல் செய்தால் அவன் தலை இருக்காது, பந்தாடுவோம், தீர்மானம் போடுறான். இந்த பஞ்சாயத்து போலீஸுக்கு தெரியும், இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், எவனுமே கண்டுக்கல. அவனை ஃபாலோ பண்றான், போலீஸுக்கு தெரியும், இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு தெரியும், கண்டுக்கவே இல்லை, பாதுகாப்பே கொடுக்கல. முதலமைச்சர் வரையில் வந்து அவன் மனு கொடுக்குறான், ஐயா என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு. முதலமைச்சர் அந்த அதிகாரிகளுக்கு அதை ஃபார்வர்ட் பண்றார், ஆனா எந்த நடவடிக்கையும் இல்லை. அவன் திட்டமிட்டவாறு மேலவளவு முருகேசனோடு 7 பேரை பட்ட பகலில் வெட்டி சாய்க்கிறார்கள். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் தொடர்ந்து சொல்லி வருகிறது, இந்த குற்றங்களை கண்காணிப்பதற்கென்று தனியே ஒரு நுண்ணறிவு பிரிவு தேவை, ஒரு இன்டெலிஜென்ஸ் தேவை. கீழ் பிரான்ச் தனியா ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கீங்களா இல்லையா? தனியா இருக்கு, ஐபி இருக்கு, பல புலனாய்வு அமைப்புகள் இருக்கின்றன, ஸ்பெஷல் பிரான்ச் இருக்கு. சிட்டி மாதிரி இடத்துல IS ஒரு அமைப்பு இருக்குது, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன். ரூரல்ல ஸ்பெஷல் பிரான்ச் இருக்குது. இதெல்லாமே டிட்டாச்மெண்ட் அப்படின்னு ஒரு பிரிவு, தனியாக புலனாய்வு பிரிவு இருக்குது. பல நுண்ணறிவு பிரிவு இருக்கிற போது இந்த சாதியவாதிகள் எவன்லாம் சோசியல் மீடியாவில் வந்து ஹீரோவா இருக்கிறான் பாருங்க, ஆ ஊன்னு பேசுறான், இவெல்லாம் யார் கண்காணிக்கிறது? வெட்டுவான்னு தெரியல, அப்புறம் ஏன்டா நீ லவ் பண்றேன்றான் ஒருத்தன். போலீஸ் ஒண்ணுமே பண்ணல. வெட்டினவனும் பாவம்னு ஒருத்தன் பேசுறான், அவன் வேலையே போயிடுச்சு, அவன் வாழ்க்கையே போயிடுச்சு, ஒருத்தன் உயிரே போயிடுச்சு. அதை பத்தி அவன் கவலைப்படல. அவன் உள்ள போயிட்டா இனி அவன் வாழ்க்கையே போயிடுச்சு, அதுக்காக அவன் கவலைப்படுறான். இந்த மாதிரி சக்திகள் சமூகத்திலே பதற்றத்தை உருவாக்குகிறார்கள். ரெண்டு தம்பிங்க பாவம், கோபி சுதாகர் அப்படின்னு, ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாம ரொம்ப நேர்மையா கருத்து சொல்லியிருக்கிறான். இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருது கொடுத்தாலும் பொருந்தும். நேர்மையா சொல்றான், அவன் யாரையும் மனசுல வச்சுட்டு பேசல. அவனை மிரட்டி அந்த போஸ்டை எடுக்க வச்சுட்டாங்க. நாம சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். நல்ல வேளை அவனுக்கு வந்து இந்த தலித் அடையாளம் இல்லாத பசங்க போட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதையெல்லாம் கண்காணிப்பதற்கென்று ஒரு நுண்ணறிவு பிரிவு தேவை. இதை நான் சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது, தடுப்பு நடவடிக்கை, இதை நீ கண்காணிக்கணும், விழிப்போடு இருக்கணும். அங்க டிஎஸ்பி மட்டத்தில் ஒரு அதிகாரியை போடணும். கூட்டம் நடந்தா அதை கண்காணிச்சு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். 144 உத்தரவு போட்டு 151 கீழே கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுதுங்கிற இல்லையா, இது முக்கியமானது. ரெண்டாவது நிவாரண நடவடிக்கை. நிவாரண நடவடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய பாவம் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாம லவ் பண்ணிட்டு பாடா படுறாங்க, எங்க போய் தங்குறதுன்னு தெரியல, அங்க ஓடுறாங்க இங்க ஓடுறாங்க, பதுங்குறாங்க, போய் காவல் நிலையத்துல கடந்து கதறாங்க, அழுகுறாங்க. ஆனா விடமாட்டேங்குது இந்த சாதிவாத கும்பல். விரட்டு விரட்டு விரட்டுது. அவங்கள நீங்க அடைக்கலம் தந்து பாதுகாக்க வேண்டும். அதான் நிவாரணங்கிறது சுப்ரீம் கோர்ட். அந்த மாதிரி யார் வந்து அந்த புகார் கொடுக்குறானோ உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும். அதுக்கு தனி இல்லத்தை கட்டுன்றான். தனி இல்லத்தை உருவாக்கு. அந்த தம்பதியினர் பாதுகாப்போடு இருப்பதற்கு ஏற்ற பாதுகாப்பு இல்லங்களை துவக்கு. கலப்பு மணம் செய்து கொள்ள விரும்புவோர் சட்டப்படியான வயதை எட்டியவர்களாக இருந்தால் அந்த திருமணம் நடைபெறுவதற்கான பாதுகாப்பை காவல்துறை தர வேண்டும். தங்களது திருமணத்தை கௌரவத்தின் பெயரால் சாதியினரோ குடும்பத்தினரோ மற்ற எவருமோ எதிர்ப்பதாக இருந்தால் புகார் தெரிவிக்கப்பட்டால் டிஎஸ்பி விசாரித்து எஸ்பிக்கு அறிக்கை தந்து எஸ்பி உடனடியாக எஃப்ஐஆர் போட வைக்கணும். இவ்வளவு டைரக்ஷன் கொடுக்குறான். இதெல்லாம் நடக்குதாமா? நடக்கல. ஏன்னா போலீஸ்காரனே அந்த புத்தியோட தான் இருக்கிறான். காக்கி சட்டை போட்டுக்கிட்டானே தவிர அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சாதி மாற மாட்டாங்க. சாதி உலகம் எப்படியாவது ஒருத்தன் யூனிஃபார்மோட பேட்டி கொடுத்துருக்கான் பாருங்க யூடியூப்ல. அவனை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. போலீஸ் யூனிஃபார்ம்லேயே இருக்கிறான், ஆனா அவன் சொல்றான் சாதி ஆணவ கொலை சரி அப்படின்னு பேசுறான். அதற்கடுத்து தண்டனை. இந்த மூன்று பரிந்துரைகள் தான். தண்டனை என்னன்னா, இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறையை சார்ந்தவர்களும் மாவட்ட அதிகாரிகளோ பின்பற்ற தவறினால் போய் எஃப்ஐஆர் இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நான் போய் புகார் கொடுத்தா அந்த புகார் அவன் வாங்கலைன்னா அந்த போலீஸ் மேலேயே 41A என்ற செக்ஷன் பிரகாரம் அவன் மேலேயே வழக்கு பண்ணி அவனை சஸ்பெண்ட் பண்ணணும்னு பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்ட் சொல்லுது. அவன் என்ன பண்றான், சார் இவங்க ஃபேக்கா கொடுக்குறாங்க, பொய் புகார் கொடுக்குறாங்க, பணம் வாங்குறதுக்காக கேஸ் பொய் புகார் கொடுக்குறாங்க போலீஸே சொல்றான். உடனே ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு பேசி காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுங்க, கேஸ்லாம் போட முடியாது அப்படின்னு திருப்பி அனுப்புறான். அந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணாத அதிகாரிகள் யாரா இருந்தாலும் அவன் மேல நடவடிக்கை எடுத்து சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன். அதைத்தான் நாம சொல்றோம். இப்ப டைரக்ஷன் இருக்கிறதுனால தானே சொல்றோம். இப்படி ஒரு டைரக்ஷன் இல்லைன்னா நம்ம பேச முடியாது. இல்ல, இப்படி ஒரு சட்டம் இருந்தால்தான் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் பேச முடியும். அதுதான் சட்டம் கேட்கிறோம். வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்ததுனால வன்கொடுமைகள் நடக்கவில்லையா? நடக்குது. ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் வந்துவிட்டால் ஆணவ கொலைகள் நின்று விடுமான்னு கேள்வி கேட்கிறான். நடக்கும். ஆனா அந்த சட்டம் ஒரு ஆயுதமாக எங்களுக்கு மாறும். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு போலீஸ்ல போய் நாங்கள் ஃபைட் பண்ண முடியும். இந்த செக்ஷன்ல போடு, இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண, அப்பதான் குற்ற நடவடிக்கைகளை தடுக்க முடியும்.